RSS கை குழந்தையாக Seeman இருக்கிறார் அப்படிங்கிறதும் நமக்கு உருப்பெறுகிறது. அப்போ Rajini ரசிகர்களும் எச்சரிக்கையா இருக்கணும். Seeman ஐ இவ்வளவு நாள் நம்பிக்கொண்டிருந்த தம்பிகளும் மிக மிக எச்சரிக்கையா இருக்கணும். இந்த மீட்டிங்ல கூட நின்னவர் யாரு? Ravindran duraisamy.
Ravindran துரைசாமியை பொறுத்தவரை தன்னை RSS காரன் அறிவித்துக் கொண்ட ஒரு நபர் தானே.
ஆமா, அதுதான் முக்கியம். பேசுவேன், அதுக்கு அது என்னோட உரிமைன்னாரு.
கால் பவன் மோதிரத்துக்கு விலை போன நபர் தானே. கால் பவன் மோதிரத்துக்கு விலை போன ஒரு நபர் தானே.
இந்த அளவிற்கு ஒரு கேவலமான இழிபிறவி, இப்படி ஒரு மனுஷனை நீங்க வந்து இந்த டிசைனை நீங்க எந்த இதோடையும் பொருத்தி பார்க்க முடியாது. இது வரையிலும் இத்தனை கோடி உயிரினங்கள் பிறந்திருக்கிறது. பிழைப்புக்காக, தன் சொந்த லாப இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக.
கைதட்டு வாங்கினோமா, காசை வாங்கினோமா, போய் ஓரமாக உட்கார்ந்தோமான்னு இருக்கணும். இதெல்லாம் ஒரு அறவே காட்டுத்தனம்.
இப்ப Rajini எந்த அடிப்படையில் இறங்கினாரு? அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? எவ்வளவு மோசமான விமர்சனம். சுடுகாட்டுல கூட இடம் இருக்கு, வெற்றிடம் இருக்கு, நீ அங்கவே படுத்துக்கிட வேண்டியதானு கேட்டாப்ல.
ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டில் கூட நிறைய வெற்றிடம் இருக்குது.
ஆமா.
இது வந்து Seeman உடைய சந்திப்பு என்பது என்ன? பதட்டத்தின் உச்சகட்டம். 8% வாக்கு நீட்டி நீங்க வந்து எங்கேயோ நாங்க எங்கேயோ வந்துட்டோங்கிற நீ நினைப்புல இருந்தீங்க. ஒரு வாரத்தில் முடிஞ்சு போச்சு. வைரம் போச்சு, தங்கம் போச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ என்னடா ஜுவல்லரியா வச்சு நடத்திக்கிட்டு இருக்க? நான் பண்ணின்னு சொல்லக்கூடாது, பண்ணி வைக்கப்பட அவ்வளவு பெரிய மோசமான ஒரு காரியத்தை நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிற. நீங்க செய்யாத அவமரியாதை உண்டா? இதுக்கு மேல போய் நீங்க என்ன மரியாதை செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது? அப்ப இதுக்கு ஒரே ஒரு நோக்கம்தான், என்ன அப்படின்னா, பிழைப்புக்காக நீ எந்த இளவ வேணாலும் தின்ற, அதுதான் அதோட பொருள். நீ எதை சாப்பிடுவதற்கும் நீ தயாராக இருக்கிறாய்.
அப்ப பெருமையா நாங்க சங்கிங்கிறத ஏற்கத்தான் வேணும். சங்கின்னா நண்பன்னா பொருள் இருக்கு, அப்படியே எடுத்துக்கலாம்.
Saattai duraimurugan கொடுத்திருக்காப்ல, நாங்க வந்து கொன்னுருவோம், சங்க அறுத்துருவோம். அது என்னென்ன வார்த்தைகள்லாம் சொல்றாரு, கெட்ட வார்த்தைகள்லாம் சொல்லி பேசுறாப்ல.
ஆபாசமான பேச்சுக்கள் இருக்கே.
மொத்த சங்க போடுவோம், மொத்த சங்க போடுவோம், சங்க போடுவோம். பாத்துக்க, rajinikanth ரசிகர்கள் உங்க பத்திரமா வீட்டுக்கு வந்துக்க.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற ஒரு முக்கியமான அரசியல் விமர்சகர் திரு Suman Kavi அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
திடீர்னு பாத்தீங்கன்னா நேற்று அரசியல்ல ஒரு தலைகீழ் மாற்றம் மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. Superstar இருக்கக்கூடிய rajinikanth தை Seeman அவர்கள் சந்தித்திருக்கிறார் என்பது பேசும் பொருளாக இருக்கிறது. மரியாதை நிமித்தமா சந்திச்சா கூட அது பேசும் பொருளாக மாற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அரசியல் நிமித்தமாக சந்தித்திருக்கிறார்கள், அரசு குறித்து பேசியிருக்கிறார்கள், விஜய் வருகை குறித்து பேசியிருக்கிறார்கள், நீங்கள் வந்து ஆளுங்கட்சியை எதிர்க்க வேண்டும் என்று Seeman சொன்னார், அப்படியெல்லாம் தகவல் வெளியாக இருக்கிறது. ஏன் அதை கேட்கிறோம்னா, கடந்த காலங்கள்ல rajinikanth தை மிக கேவலமான முறையில விமர்சிச்சிருக்காரு. இப்ப அவருடைய சந்திப்பை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது ஒரு நபரை தன்னுடைய தேவைக்காக மிக கேவலமாக விமர்சிப்பது, நீ வந்தேரி, நீ தெலுங்க அப்படின்னு உயிரோடு இருக்கும்போது விஜயகாந்த பேசாத பேச்சே கிடையாது. நீ வந்து ஆட்சி அமைக்க விட்டுட்டு நான் பார்த்துக்கிட்டு இருக்கிற அளவுக்கு நான் என்ன கேனப்பேலா அப்படின்லாம் சொல்லி ரொம்ப மோசமான வார்த்தைகள். நீ வந்து நல்ல கண்ணோட கால் கட்டமையில் வர்ற இந்த கால்ல இருக்கிற கட்ட மயிருக்கு சமமாவியா? யார? விஜயகாந்த. விஜயகாந்துங்கிற நபர் வந்து Rajini வந்து ஒரு நடிகரா இருந்தாலும் கூட அவர் ஒரு ப்ரூவ் பண்ணப்பட்ட பாலிட்டிஷியன். 11% வாக்குகளை மக்கள்கிட்ட வாங்கி தன்னுடைய இத வலுவை நிரூபித்தவர். அது மட்டும் இல்லாம நிர்வாகத்திறன் கொண்டவராகவும் தன்னுடைய ஒரு கட்சியை வந்து நிறுத்துகிற அளவுக்கு ஆற்றல் படைத்தவரா இருந்தார். நீ இன்னைக்கு வரலும் எழுஞ்சு மேல வந்து நிக்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நபரை பிடிச்சி நீ அவ்வளவு மோசமா கேவலமா நீ வந்து பேசுன. சரி, பேசிட்டு போ, உனக்கு அதுதான் உனக்கு பிழைப்பு, உன் வயிற்றுக்கு சோறு, அதனாலதான் கிடைக்கிறது அப்படின்னு சொன்னா நீ பேசுற அப்படின்னா, இறந்ததுக்கு அப்புறம் என்ன போய் பேசிட்டு இருக்கிற? விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல போய் நின்னுட்டு பிளீஸ் இந்த ஒரு தடவை எங்களுக்காக ஓட்டு போடுங்க, நான் விஜய் பிரபாகரனுக்காக வந்து குரல் கொடுத்திருக்கிறேன், விஜயகாந்துக்காக நான் ஓடி ஓடி போய் நான் வந்து கேட்டிருக்கிறேன்னு சொல்லி பிச்சை எடுத்தேன். அப்போ மக்கள் வந்து எவ்வளவு மக்களை வந்து நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு நபர் மேலேயோ அல்லது ஒரு அவர் வருவதில் என்ன குற்றம் அப்படிங்கிறதுல நீங்க வந்து ஒரு நியாயமான காரணத்தை சொல்லணும். அவர் வந்து இந்த ஒழுக்கக்கேடான செயலை செஞ்சிருக்கிறாரு, அவருக்கு நிர்வாகத்திறன் இல்லை, அவருக்கு இதெல்லாம் செய்ய தெரியாது அப்படின்னு பேசினா அது வேற. அவருடைய ஜெனட்டிக்கல் ரீசனை மட்டுமே காரணமா வச்சுக்கிட்டு நாம ஜெனட்டிக்கல் ரீசனை ஒண்ணு சொன்னா கூட அதுல ஒரு நியாயம் இருக்கும். என்னன்னா, அந்த வர்க்க வர்ண நிலையில் இருப்பவர்கள் இப்படி சிந்திப்பார்கள், நீங்கள் அவர்களுடைய ஆள் அப்படின்னு பேசினா அது வேற விஷயம். நீங்க அதை கூட சொல்லல. நீங்க வந்து இந்த ஜெனட்டிக்கல் ரீசன் இருக்கிறதுனாலேயே நீங்க இதுக்கு வரக்கூடாது அப்படின்னு நீங்க பேசின நபர். அதை இன்னும் கூடுதலா என்ன ஆயிட்டு அப்படின்னா, Rajini விவகாரத்தில் Rajini நான் வாழ வரேன், நான் வந்து வரப்போறேன் அப்படின்னு ஒரு சில்ல சமிக்கையை கொடுத்த உடனேயே நீங்க கேவலமா பேசுனீங்கிறது மட்டும் இல்ல, உங்களுடைய அல்லக்கையான Saattai duraimurugan அவர் பேசாத பேச்சு. நம்மெல்லாம் வந்து என்ன சொல்றதுன்னா, எல்லா விஷயங்களிலும் அத வந்து அறிவுபூர்வமாகவும் செயல்படணும், உணர்வுபூர்வமாகவும் செயல்படணும். அப்போ உணர்வுபூர்வமா செயல்படும் போது சில நேரங்களில் கோபம் வரும். ஏன் விஜய் இந்த இப்படியெல்லாம் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய Seeman ஐ பார்த்து நமக்கு வராத கோபமா?
ஆமா.
ஆனா ஒரு நபர் எவ்வளவு மோசமாக கோபம் வந்தாலும் சரி, அவரை வந்து த்ரெட்டன் பண்ற மாதிரி நீங்க பேச முடியாது. இன்னைக்கும் வந்து அவ்வளவு மோசமான ஒரு லைஃப் த்ரெட்டனிங் ஸ்பீச்சை வந்து இந்த Saattai duraimurugan கொடுத்திருக்காப்ல. நாங்க வந்து கொன்னுருவோம், சங்க அறுத்துருவோம், அது என்னென்ன வார்த்தைகள்லாம் சொல்றாரு, கெட்ட வார்த்தைகள்லாம் சொல்லி பேசுறாப்ல.
ஆபாசமான பேச்சுக்கள் இருக்கு.
ஆபாசமான பேச்சுக்கள். ஆபாசங்கிறத தாண்டி நான் அது கூடுதலா என்னன்னா, ஒரு நபர் மேல நீங்க என்னதான் குற்றம், அதாவது அவர் வர்றது பிரச்சனை அப்படின்னு சொன்னா, நீங்க அவர் மருமகன் யார் யார் குடும்பத்தை கெடுத்தாரு அதாவது லிஸ்ட் வாசிக்கிறாப்ல. அவரு பொண்ணு ஏன் வந்து வீட்டுல உட்கார்ந்துருக்கு, ஐஸ்வர்யா சௌந்தர்யா ஏன் வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கு, அவங்களுக்கு ஏன் குழந்தை பிறந்துச்சு, அதுக்கு யாரு காரணம், இதெல்லாம் பேசுறாப்புல. சார் இது வந்து எனக்கு தெரிந்து இவ்வளவு மோசமான ஒரு விமர்சனம் கூட கிடையாது, அது திட்டுறது கூட கிடையாது.
ஆமா.
அது நீ வந்து அதாவது அவங்க மேல உள்ள வன்மத்துல அந்த குடும்பத்தை பத்தி அவ்வளவு பேசுற நீ, சரிங்களா? இப்படி எல்லாம் பேசிட்டு இன்னைக்கு அண்ணன் வந்து மரியாதை நிமித்தம், இது மரியாதையா? இது என்ன மரியாதை? நீங்க செய்யாத அவமரியாதை உண்டா? இதுக்கு மேல போய் நீங்க என்ன மரியாதை செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது? அப்ப இதுக்கு ஒரே ஒரு நோக்கம்தான், என்ன அப்படின்னா, பிழைப்புக்காக நீ எந்த இளவ வேணாலும் தின்ற, அதுதான் அதோட பொருள். நீ எதை சாப்பிடுவதற்கும் நீ தயாராக இருக்கிறாய். நான் பண்ணின்னு சொல்லக்கூடாது, பண்ணி வைக்கப்பட அவ்வளவு பெரிய மோசமான ஒரு காரியத்தை நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிற. உயிரோடு இருக்கிற போது ஒருத்தரை திட்டுற, அதுவும் கேவலமா திட்டுற. செத்ததுக்கு அப்புறம் அவனுக்கு நான் அவ்வளவு நெருக்கமானவன், எனக்கு அவன் நான் தான் அவனுக்கு முக்கியமானவன் பேசிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு அவன் வந்து கண்டிப்பா செய்யணும்னு பேசிக்கிட்டு இருக்கிற. இன்னொன்னு, இந்த நபர் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறாரு, அவருக்கு அறிவு ஆற்றல் எல்லாம் இல்லாமல் இல்லை. நீங்க வந்து ஒரு மராட்டியன் ஆட்சியாளர் ஆள்வதா?
இல்ல, மராட்டியனா மரத்தமிழா,
Naam Tamilar வெர்சஸ் நாம். ஆமா, மராட்டியனா
மராட்டியனா மரத்தமிழனா என்றது ஒரு கோஷமா இருந்தது.
ஆமா, நான் என்ன கேக்குறேன், நீங்க மராட்டியனா மரத்தமிழனா இதெல்லாம் கேக்குறீங்க இல்லையா? மராட்டியர்கள் நீங்க rajinikanth ஆட்சியை விட்டுருங்க, உங்களால நீங்க கடந்த 2 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி சரபோஜி மன்னர்கள் தானே ஆண்டுட்டு இருந்தாங்க. நான் என்ன கேக்குறேன்னா, விஷயம் வந்து எவன் வந்து ஆள்றாங்கிறது இல்ல, எதை எந்த பிலாசபியோட வந்து நிக்கிறாங்கிறதா. இன்னைக்கு வந்து ஜனநாயக நாடுங்க. நான் வந்து உடனே அந்த ஃபியூடல் மென்டாலிட்டியோட வந்து அன்னைக்கு ஆண்டார்கள், அன்று நம்மிடம் ஒற்றுமை இல்லை, இன்றைக்கு நாம் ஆள விடுவதா அப்படிங்கிறதுல பிரச்சனை. அதிகாரம் உங்களுக்கு யாரு கையில் இருக்குது? இன்னைக்கு நான் உங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன், இன்னைக்கு ஒன்றியத்தில் இருக்கிற பாஜக தானே ஆளுது.
நம் கையில் மினிமல், அதாவது வரையறுக்கப்பட்ட அதிகாரங்கள் தானே. அப்ப உண்மையிலேயே ஒருவன் ஆதிக்கத்தையும் இதையும் எதிர்க்கிறதா இருந்தா எதை எதிர்த்து போராடணும்? அவன் வெறுமனே இன்னைக்கு இருக்கிற ஓட் பாலிடிக்ஸை மட்டும், இந்த நடைமுறை மட்டும் இல்ல, ஒன்றியத்தின் அந்த அதிகார பகிர்வே சண்டை போடணும். அதை திராவிட இயக்கம் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்குது. நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொன்னா திமுகவை ஏசிட்டு இருக்கிற, அதை தாண்டி இந்த மாதிரி உதிரிகளாக வருகிறவர்களை போட்டு புறான்ற. இன்னும் கூடுதலா இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, வெட்கமற்ற ஒரு செயல். விஜய்ங்கிற நபரை நீ வந்து தம்பி தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருந்த. நானும் தம்பி தம்பி வந்ததுக்கு அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் நின்னு சண்டை செய்வோம். அண்ணன் ஒத்தையில சண்டை செய்யறாரு, அதனால கூடுதலா அண்ணன் கூட நின்னு வந்து சண்டை செய்யறதுக்கு துணைக்கு வராப்புல தம்பி அப்படின்னாப்புல. தம்பி அதாவது அவர் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கிறாரு. உன் கூட சேர்ந்து உன்னுடைய என் வாக்கு உனக்கும் உன் வாக்கு எனக்கும் பரிமாறிக்கொள்வதில்லை தேர்தல், உன் தட்டை காலி பண்ணி நான் எனக்கு எடுத்துக்கிட்டதுதான் தேர்தல். அதை வந்து அவர் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காரு. அது காலி பண்ணிட்டாப்ல. நிகழ்காலத்தில் என்ன ப்ரூஃப் ஆகிட்டு இருக்கு, கடந்த ஒரு வாரத்தை எடுத்துக்கோங்க.
ஆமா.
இது வந்து Seeman உடைய சந்திப்பு என்பது என்ன, பதட்டத்தின் உச்சகட்டம். 8% வாக்கு நீட்டி நீங்க வந்து எங்கேயோ நாங்க எங்கேயோ வந்துட்டோங்கிற நீ நினைப்புல இருந்தீங்க. ஒரு வாரத்தில் முடிஞ்சு போச்சு. வைரம் போச்சு, தங்கம் போச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ என்னடா ஜுவல்லரியா வச்சு நடத்திக்கிட்டு இருக்க? இருக்கிற வைரம் தங்கம் எல்லாம் போயிடுச்சுன்னு சொல்றாங்க. அந்த அளவிற்கு உன் மேல இவ்வளவு, நான் என்ன சொல்றேன், ஒரு வாரத்தில் அல்லது ஒரு மாசத்தில் இது நடக்கிறதுக்கு காரணம் என்ன? உள்கட்சிக்குள்ளேயே அவ்வளவு பொறுமைங்க. நீங்க சித்தாந்த ரீதியாக நான் கொள்கை ரீதியாக நின்று கொண்டிருக்கிறேன்னு பேசுறீங்க. அப்படி உண்மையிலேயே ஒண்ணு நடந்திருந்தால் கொள்கையை விட்டுட்டு போயிருப்பாங்களா? இங்க வந்தது எல்லாமே ரசிக மனோநிலையில் இருக்கக்கூடிய கூட்டம். திரையில பார்த்த டயலாக அண்ணன் நேர்ல பேசிட்டு இருக்காரு, அண்ணன் உண்மையிலேயே ஒரு ஹீரோ போல இருக்குன்னு கற்பனை பண்ணிட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது நீ ஒரு கோமாளி, நீ ஒரு ஜோக்கர் அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. வேற வழி இல்ல. இவ்வளவு நாளும் நாம வந்து திமுகவுக்கு எதிராக சண்டை போட்டோம், அதிமுகவுக்கு எதிராக நம்ம சண்டை போட்டுட்டோம். நாம இருக்கிற அந்த கட்சிகளோடு சமரசம் பண்ண முடியாது, நாங்கள் புதிய சக்தின்னு சொல்லியே ஆகணும். அப்ப என்ன பண்ணணும்? புதுசா வர்ற ஒருத்தரோட தான் சேர்ந்தாகணும். அதுக்காக தான் போறாங்க. இல்லைன்னா அவர்கள் திமுக அதிமுக இல்லாம விசிகா கூடயோ அல்லது வேற கம்யூனிஸ்ட் கட்சி அது கூட போயிருக்கலாம்.
ம்.
அவ்வளவு நாள் ஏன் இவ்வளவு நாள் ஏன் காத்திருக்காங்கன்னா, நாங்கள் ஒரு புது மாற்று அரசியல்னு சொல்லிட்டே இருந்துட்டாங்க. அது மாற்று இல்ல ஏமாற்றுங்கிறத இன்னைக்கு அதை வந்து அவங்களால ஒத்துக்கிட முடியல. நாங்க இன்னொரு மாற்றுன்னு சொல்லி ஒன்னே மாற்றிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அதையும் மட்டும் இல்லாம விஜய் வந்ததுக்கு அப்புறம் நீ என்ன சொல்ற?
ஓகே.
விஜயகாந்த திட்டின, அதாவது ஒரு முதல்ல விஜயகாந்த வந்து திட்டிட்டு மறுபடி அவரோட அவர் செத்ததுக்கு அப்புறம் அப்பாலஜி கேக்குற, ரஜினியை திட்டிட்டு இன்னைக்கு வந்து வந்து அவர் கூட சந்திப்பு நடத்தி அவர் ஒரு பண்பட்ட தலைவர்னு பேசிட்டு இருக்கிற. ஆனா விஜய் கூட என் தம்பி அப்படின்னு உறவாடி விட்டு இன்னைக்கு அவர் தனி வழியை பார்த்து போன உடனே என்ன பண்ற, அவங்கள அவரை மிதிக்கிற. அப்போ உன் பிழைப்புக்காக, உன் தேவைக்காக ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு சட்டையை கலட்டி மாட்டுற மாதிரி நபர்களின் உறவுகளை, நான் சொல்றேன், அரசியல்ல உறவுகள் மாறும் சார், கூட்டணி மாறும். மாறினா கூட போன முறை இருந்த கூட்டணியில இருந்தவர்கள் வன்மையான வார்த்தைகளை போட்டு பேச மாட்டாங்க. நீ என்ன பண்ண, எல்லா நபரையும் அண்ணன், தம்பி, அப்பா, உன் தேவைக்காக நீ வந்து உறவு செப்பி அழைச்சிக்கிட்ட. என் தம்பி விஜய் அப்படின்னு கிட்ட அவர் உன்னை என்ன அண்ணனா அங்கீகரிச்சாரா? அந்த கேள்விக்கு பதில் இருக்கா? இல்லைங்கிறது தானே பொருள்.
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, இந்த சந்தர்ப்பத்துல ரஜினியை சந்திக்க வேண்டிய கட்டாயம் என்ன? ஏன்னா ரஜினிக்கு ஒரு பின்புல அரசியல் இருக்கு. அவர் BJP ஆதரவாளருங்கிறது எல்லோருக்குமே அறிந்த விஷயம்தான். BJP மென்டாலிட்டி, அந்த சித்தாந்தத்தை தான் அவர் ஆன்மீகங்கிற பேர்ல பலமுறை பேசியிருக்கார். அவர் படங்களையும் அதை எதிர்வச்சிருக்கிறது. அப்படியான நபரை தமிழ் தேசியம் நான் பேசுறேன், BJP மனித குலத்துக்கு எதிரி சொல்லக்கூடிய ஒரு நபர் திடீர்னு ரஜினியை சந்திப்பதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது வந்து ஒரு பாஜக, ஒரு RSS அரசியல் அந்த அவர்களுடைய சித்தாந்த பின்புலத்திலிருந்து நடக்கிறது அப்படின்னு சொல்ல முடியாது. நேரடியா அதை மட்டுமே காரணமா சொல்ல முடியாது. ஏன்னா இது இவங்களுடைய மொத்த செட்டப்புமே ரஜினி வருவேன்னு சொல்றதும் சரி, இப்ப விஜய் வந்து கொண்டிருப்பதும் சரி, அல்லது Seeman ஏற்கனவே நின்று குறைத்து கொண்டிருப்பதும் சரி, இது எல்லாமே முழுக்க முழுக்க திராவிட அரசியலை வீழ்த்துவதற்கு தான். அதனால இவர்கள் எல்லோருமே ஒரே கூட்டத்தில் வெவ்வேறு முகங்கள் தான். அப்ப ஏன் அடிச்சுக்கிட்டாங்க, இப்ப ஏன் பிரச்சனை நடக்கு அப்படின்னா, ஒரு கூட்டமா இணைச்சு தன்னை ப்ரூவ் பண்ணணும். நான் தான் உண்மையான ஆலம்பரம், நான் தான் உண்மையான உங்களுடைய பாத சேவகன், எனக்கு இவ்வளவு கூட்டம் இருக்கு பாருங்கன்னு சொல்லி நீங்க ப்ரூவ் பண்ணணும். ப்ரூவ் பண்ணாதான் உங்களுக்கு லாபம். அது யாரா இருந்தாலும். நான் என்ன சொல்றேன், திமுகவுக்கு எதிராக அதிமுக இல்லாமல், ஏன் அப்படின்னா அதிமுக ஒரு வலுவான கட்சியா நின்றுகிட்டு இருக்குது. அது இல்லாமல் நீங்க புதுசா வர்ற யாரா இருந்தாலும் எதிர்த்தால நின்று நீங்க BJP கிட்ட தான் நீங்க ப்ரூவ் பண்ணி ஆகணும். ஏன்னா அவர் தான் மொத்த எஜமானர். ஆனா அப்படி ப்ரூவ் பண்றதுல நீங்க இன்னைக்கு பின்தங்கி போயிட்டீங்க. அதுக்கு அதாவது வந்த 36 லட்சம் வாக்குகள் என்பது இனிமேல் வராது, கனவிலும் கூட நடக்காது. ஏன்னா கட்சின்னு ஒண்ணு இருந்தா தானே அது நடக்கும்.
ஓ.
மக்கள் எதை பார்த்து ஓட்டு போடுவான்? பக்கத்துல அந்த என்ன சொல்றது, கீழே பூத் ஏஜென்ட்ல இருந்து எல்லா வேலையும் பார்த்து கொண்டிருந்த தம்பிகளை பார்த்து தானே ஓட்டு போட்டான். அவன் அந்த எதிர் அணியில போய் உட்கார்ந்துகிட்டு வெற்றி கழகத்துக்கு வாங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தா எப்படி போடுவான்? அப்போ இங்க அச்சம் மேலெழுகிறது. இப்ப தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு விஜயோட ரசிகர்களுக்கு பதில் சொல்வதற்கு, விஜய்க்கு எதிராக நீங்க களமாடணும் அப்படின்னு சொன்னா ரஜினி ரசிகர்களை கூப்பிட்டு கன்வின்சிங்கா நீங்க அதை ஒண்ணும் இல்லைங்க, நீங்க களத்துக்கு போக வேண்டாம்.
ஓ!
குறைஞ்சபட்சம் யூடியூப்ல தானே கட்சி நடக்குது. Facebook, WhatsApp, Twitter, YouTube, Instagram, இதுல தானே நீங்க கட்சி நடக்க.
ம், ம்.
பதில் போடணும்னா யார் போடுவா? இதுவரையிலும் விஜய் வந்ததுக்கு அப்புறம் அதிகமா பதில் போடுவது ரஜினியுடைய ரசிகர்கள் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ இவர் ஒண்ணு கவனிக்கிறாப்புல, நமக்கு ஆதரவா எவன் வருவான்? சரி ரைட்டு, இந்த குரூப் விஜயை எதிர்க்கிறது.
ம், ம்.
அதாவது அவர் என்ன சொல்றாப்புல, ரஜினியை சந்திச்சுட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றாப்புல, திடுதிப்புன்னு மக்கள் மேல் அன்பு இருப்பதாக ஒருவர் கிளர்த்தெழுந்து வர முடியாது, மக்கள் பிரச்சனையிலிருந்து ஒருவர் வரணுமே தவிர திடீர்னு அப்படி இறக்கப்பட முடியாது அப்படின்னு ஒரு பதில சொல்றாப்புல. இப்ப ரஜினி எந்த அடிப்படையில் இறங்கினாரு? அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? எவ்வளவு மோசமான விமர்சனம். சுடுகாட்டுல கூட இடம் இருக்கு, வெற்றிடம் இருக்கு, நீ அங்கவே படுத்துக்கிட வேண்டியதானு கேட்டாப்ல.
ஆமா, ஆமா, ஆமா.
அரசியல் வெற்றிடம் விழுந்திருக்குன்னு சொன்னதுக்கு சுடுகாட்டுல கூட வெற்றிடம் இருக்கு, உனக்கு இடம் அங்க வேணுமான்னு கேட்டாப்ல. இப்ப என்ன சொல்றாப்ல, அரசியல்ல வெற்றிடம் விழுந்திருக்கேன்னு சொல்லி ரஜினி சொன்னாரு அப்படின்னா, ஆமா அது உண்மைதானே, இன்னைக்கு வரல அது ஃபில் பண்ணப்படலை இல்லையா, நல்ல அரசியல் பதவிக்கான இடம் வெற்றிடமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாப்ல.
ம்.
அப்ப நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு நாளா நீ இருந்துகிட்டு இருக்கல்ல, நீ இருந்துமே அந்த வெற்றிடமா இருக்குன்னா என்ன பொருள்?
ம். ம். புரியுது.
அப்போ எந்த அளவிற்கு ஒரு கேவலமான இழிபிறவி, இப்படி ஒரு மனுஷனை நீங்க வந்து இந்த டிசைனை நீங்க எந்த இதோடையும் பொருத்தி பார்க்க முடியாது. இது வரையிலும் இத்தனை கோடி உயிரினங்கள் பிறந்திருக்கிறது, பிழைப்புக்காக தன் சொந்த லாப இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக எவ்வளவு கேவலமாக நடந்து கொள்ள முடியுமோ அதற்கான நிகழ்கால சான்றாக அதற்கோட பிழைப்புவாதின்னு நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அதுக்கு நாயும் பிழைப்பும் இந்த பிழைப்பு, அது இந்த பிழைப்பை இந்த நபர் பிழைத்துக் கொண்டிருக்கிறார். மறுபடியும் சொல்றேன், பிற விலங்குகளோடு ஒப்பிடும் போது அந்த விலங்குகளுக்குன்னு ஒரு சில மரியாதை இருக்குது. அது எஜமானன்ட்ட நல்லவனா இருக்கும், ஆனா மற்றவங்கள்ட்ட அது கோவப்படும். ஆனா நீ யாருக்குமே வந்து உண்மையானவன் கிடையாது, நீ எல்லாவற்றிடமும் நடித்துக் கொண்டிருக்கிறாய், எல்லோரிடமும்.
ம்.
இன்னைக்கு சந்திச்சதுங்கிறது எவ்வளவு பெரிய கேவலம். சோ ஒட்டு மொத்தமாக தனக்கு யூடியூப், பேஸ்புக், வாட்ஸ்அப்பில் எதிர்த்து களமாடுவதற்கு ரஜினி ரசிகர்கள் வேண்டும், அதுக்கு அந்த அந்த ஆதரவை திரட்ட வேண்டும். இன்னும் கூடுதலா சொல்றேன், நான் என்ன கேக்குறேன்னா, ரஜினி ரசிகர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். விஜயை எதிர்ப்பது என்பது வேறு, ஆனால் Seeman ங்கிற நபரை அங்கீகரிப்பது என்பது வேறு. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்.
நீங்க இதை வந்து ஓட் பாலிடிக்ஸ்ல, ஏன்னா Seeman எவ்வளவு மோசமான வன்மமான வார்த்தைகள் எல்லாம் பிரயோகிக்கப்பட்டிருக்குது. அவருடைய மண்டையெல்லாம் பேச்சு பேசுறாப்புலங்க. யாரு? Saattai duraimurugan.
ஆமா.
நான் தமிழர் வெர்சஸ் நான் தமிழர், Naam Tamilar வெர்சஸ் நான் தமிழர், நான் தமிழர் NON, தமிழர் அல்லாதவர் அப்படின்னா, ஏய் அதாவது நான் என்ன சொல்றேன், வார்த்தைகள் எல்லாம் நல்லா பேசுறீங்க, ஓட்டு போடுகிறவன் யார்? இன்னைக்கு நீ உனக்கு வந்து நீ யாரை கேட்டுக்கிட்டு இருக்கிற? விஜய்க்கு எதிராக கமெண்ட் போடுவதற்கு, திட்டுவதற்கு, சண்டையிடுவதற்கு, அதன் மூலமாக Seeman ஐ ஆதரிப்பதற்கு நீ யாரை கூப்பிடுற? ஓட்டு போடுகிற நபர்களை கூப்பிடுற. அவர்கள் தமிழர்கள் தானே. ரஜினிக்கு ஒரு ரத்த தொடர்பு இல்லைங்கிறத தவிர இன்னும் பிரச்சனை என்னன்னா, நம்ம மீண்டும் மீண்டும் சொல்ற, Rajini எந்த இனத்தை சேர்ந்தவர், அது அவருடைய ரத்த சுத்தம் என்னங்கிறது நாம கேள்வியே கேட்கறது இல்ல. அவருடைய அரசியல் என்ன, அதான் கேள்வி.
எஸ்.
அவரு பாஜகவினுடைய ஒரு பிராக்சியாக நான் ஒரு ஆன்மீக அரசியலை செய்ய வருகிறேன்னு சொன்னார். அதனாலதான் நாம எதிர்த்தோம். மற்றபடி அவர் வந்து மக்களுக்கான அரசியலை செய்ய போகிறேன், நான் ஒரு நியாயமான, இன்னும் சொல்றதா இருந்தா இங்க இருக்கக்கூடிய சமூக நீதி அரசியலை நான் கொண்டு செல்ல போகிறேன்னு பேசியிருந்தா அதுல நீ என்ன செய்ய போற? ஏன்னா ஏற்கனவே ஒரு கார் இருக்குது, ரெண்டாவது நான் வரேன்னு நீ சொல்ற இல்லையா, நீ இந்த வந்துட்டு நீ என்ன செய்ய போற? இது செய்யாத வேலையை நீ செய்யணும்ல. இன்னொன்னு, இப்ப நான் அந்த காருங்க உபமானத்தை கூட சொல்லக்கூடாது. எதுவுமே ஒரு பொருள் இன்னொரு பொருள்னு ஏன் சொல்லக்கூடாதுன்னா, ரெண்டை கூட வச்சுக்கலாம். ஓட் பாலிடிக்ஸ்ல நீங்க ரெண்டை வச்சுக்கிட முடியாது. ஏன்னு கேட்டா இருக்கிற ஓட்டுங்கிறது ஒரு 100 பேர் இருக்காங்க, 100 பேர் தான். அந்த 100 பேர்ல இருக்கக்கூடிய 50 பேரை இல்லைன்னா 40 பேரை நீ பிரிக்க போறிய, எதுக்காக பிரிக்க போற? அந்த கேள்வி கேட்கணும்ல.
கண்டிப்பா.
10ஓட 11ன்னு சொன்னா நான் வந்து எக்ஸ்ட்ராவா வாரேன், ரைட்டு, நீ என்னத்தோட வாரங்கிற கேள்வி நான் கேட்டே ஆகணும். ஏன்னு கேட்டா இங்க இருக்கிற ஓட்டு என்பது ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை தான், அதை நான் உனக்கு போட்டாகணும். அந்த கேள்விக்கு ரஜினியும் பதில் சொல்ல முடியாது, விஜயும் பதில் சொல்ல முடியாது.
ஓகே.
சோ இவர்கள்கிட்ட கொள்கை கோட்பாடு இல்லைங்கிறதுனாலதான் நாம அவர்களை எதிர்த்தோமே தவிர மற்றபடி ஒன்றுமே இல்லை. அப்போ Seeman என்கிற நபர் யூடியூப் வாட்ஸ்அப்பில் களமாடுவதற்காக வருகிறார். இந்த விஷயத்தில் Rajini ரசிகர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஒண்ணு. இன்னொன்னு, இந்த மீட்டிங்ல கூட நின்னவர் யாரு? ரவீந்திரன் துரைசாமி. ரவீந்திரன் துரைசாமிக்கு என்ன வேலை?
ஆமா.
அவரு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், நான் வந்து ஒரு பெரிய அறிவு ஜீவி அப்படின்னு வெளியே நின்றுட்டு இருக்காப்ல. ஆனா இந்த இடத்தில்
இல்ல, ரவீந்திரன் துரைசாமியை பொறுத்தவரை தன்னை RSS காரன் அறிவித்துக் கொண்ட ஒரு நபர் தானே.
ஆமா, அதுதான் முக்கியம் இல்லைங்க. RSS காரனா ஒரு பக்கம் RSS காரன் அறிவித்துக்கிட்டாப்ல, இன்னொரு பக்கம் என்ன சொல்றாப்புல, பணம் கொடுத்தால்,
ஆமா.
பணம் வாங்கிக்கிட்டா நான் என்ன வேணாலும் நான் பேசுவேன், அதுக்கு அது என்னோட உரிமைன்றாரு.
கால்பவன் மோதிரத்துக்கு விலை போன நபர் தானே. கால்பவன் மோதிரத்துக்கு விலை போன ஒரு நபர் தானே.
ஆமா, விலை போனது மட்டும் இல்லைங்க, போயிட்டு என்ன வந்து சொல்றாரு, இது என் தொழில்ங்கிறாப்ல. அப்போ ரவீந்திரன் துரைசாமியை பொறுத்தவரையிலும் இந்த தொழில் என்பது மிக மோசமான தொழில். நான் தான் சொல்றேன், இது ஒரு பொலிட்டிக்கல் புரோக்கரேஜ்.
நீங்க அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சோ இப்போ ஒரு RSS வட்டம்ங்கிறது இங்க உறுப்பு இருக்கிறது. எங்க நான் ஒரு RSS காரன்னு சொன்ன Ravindran duraisamy இடத்திலும் இந்த விஷயம் இருக்குது. தன்னை ஆன்மீக அரசியல்வாதின்னு சொல்லிட்டு இருக்கிற ரஜினிகிட்டே இருக்குது. இவர்கள் ரெண்டு பேர்கள்ட்ட என்ன எனக்கு தனிப்பட்ட சவகாசம்ங்கிற கேள்வி கேட்டீங்கன்னா RSS கை குழந்தையாக Seeman இருக்கிறார் அப்படிங்கிறதும் நமக்கு உறுப்பு இருக்கிறது. அப்போ Rajini ரசிகர்களும் எச்சரிக்கையா இருக்கணும், Seeman ஐ இவ்வளவு நாள் நம்பி கொண்டிருந்த தம்பிகளும் மிக மிக எச்சரிக்கையா இருக்கணும், விஜய் ரசிகர்களும் இந்த நபரிடம் மிக கவனமாக எதிர்வினையாற்ற வேண்டும். மற்றபடி மற்ற எல்லாருக்கும் இந்த நபரை பத்தி தெரியுங்க. 36 லட்சம் ஓட்டு போட்டாங்களே, அதாவது 8%, அந்த 8% வரப்போறது இல்லைங்கிறது வேற விஷயம். அவர்களை தவிர மற்ற எல்லோருக்கும் இந்த நபர் யார் என்பது தெரியும். தெரிஞ்சதுனால ஓட்டு போடல. அப்போ இந்த நபர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இந்த குறிப்பிட்ட நபரிடம் இருக்க வேண்டும். இவர் பிழைப்புக்காக எந்த கேவலத்தையும் செய்ய தயங்க மாட்டார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ஓகே, இது வந்து ஏன்னா இந்த அரசியல் தூள் கொஞ்சம் நஞ்சம் மாறினா பரவாயில்ல, அல்ல சித்தாந்த ஒற்றுமை இருந்தா கொஞ்சம் கூடுதலா ஒரு நபர் நெருங்குறதோட குழப்பம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா முழு முழுக்க இரு துருவமாக இருந்த ரஜினியும் Seeman சந்திப்பு என்பது அரசியல் வட்டாரத்தில் பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கிறது மட்டுமல்ல, பல்வேறு சந்தேகங்களை எழுப்பதற்கு நீங்களும் பல எச்சரிக்கைகளை விட்டுருக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு நன்றி.